இயேசு கிறிஸ்துவின் பிரியமானவர்களே நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள் இந்த இடம் ரொம்ப அழகா இருக்குல்ல நான் சொன்ன பாத்தீங்களா ஆஸ்திரேலியாவில் அடலைடு என்கிற ஒரு பட்டணத்தில் உள்ள கடல் கரை பகுதி இங்க இந்த கடல் உள்ள வரைக்கும் போவதற்கு இந்த மாதிரி ஒரு பிரிட்ஜ் அமைச்சிருக்கிறாங்க நிறைய பேர் இங்கிருந்து வாக்கிங் எல்லாம் வர்றாங்க பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கிறது இந்த கடல் அலைகள் வருகிறதை பார்க்க பார்க்க மனதுக்கு ரொம்ப சந்தோஷம் இல்லை இந்த கடற்கரைக்கு வந்து உட்காந்து கடல் அலைகளை கொஞ்சம் அப்படியே பார்த்து ரசிச்சு பாருங்க ஆண்டவர் நிறைய காரியத்தை அதை கொண்டு பேசுவார் அலை அலையாக வந்து கொண்டே இருக்கும் ஆனா அந்த ஒரு எல்லைக்குள்ள வந்தோடனே பின்னாலே திரும்பி போயிடும் அலை அலையாய் உபத்திரம் வரலாம் பாடுகள் வரலாம் அந்த எல்லை வரைக்கும் தான் வரும் உங்களை டச் பண்ணாது அது திரும்பி போயிடும் அதுக்கு ஒரு எல்லை ஆண்டவர் குறித்திருக்கிறார் அதே மாதிரிதான் அலையா பிரச்சனை வரும் அலையா போராட்டம் வரும் இவளுக்கு அதுக்கு மேல வராத என் பிள்ளையை தொடாதன்னு கத்தர் எல்லாம் குறிச்சிருக்கிறார் அதனால பயப்படாதங்க எதுக்கு பயப்படுறீங்க தைரியமா இருங்க சந்தோஷமா இருங்க ஏன் தெரியுமா நாக ஒன்னாதிகார பதினைந்த வசனத்துல ஆண்டவர் சொல்லுகிறார் துஷ்டன் என் உன் வழியாய் கடந்து வருவதில்லை அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான் துஷ்டன் என்று யாரை ஆண்டவர் சொல்லுகிறார் பிசாசு சத்துரு நம்முடைய எதிராளியாக சாத்தான் அவன் துஷ்டன் அவன் துஷ்டம் தனமான காரியத்தை செய்கிறவன் அவன் தான் பயத்தை கொடுக்கிறான் வியாதியை கொடுக்கிறான் பாவத்தை கொண்டு வருகிறான் கடைப்படுத்துகிறான் அழிவை கொண்டு வருகிறான் குழப்பத்தை கொண்டு வருகிறான் எல்லா தீமைக்கு காரணம் அவனை சிலுவையில இயேசு வெற்றி சிறந்து விட்டார் அவனுடைய கிரியைகளை அழித்து விட்டார் காலின்களை மிதித்து விட்டார் இப்போ மந்திரவாத பில்லி சூன்யத்தின் வழியாய் இந்த துஷ்டனை விடக்கூடிய மக்கள் இந்த உலகத்துல இருக்கிறாங்க இந்த மாதிரி பிசாசி ஏவி விட்டு இந்த உலகத்துல துஷ்டத்தனமான காரியத்தை செய்யறவங்க முற்றிலும் அழிக்கப்பட்டு போகும் நீங்க விசுவாசத்தோட இயேசுவின் நாமத்தை சொல்லி இயேசுவின் ரத்தத்தை தெளித்து ஜெபிக்கும் போது அவனுடைய கிரியைகள் அழிக்கப்படும் அத வசனம் சொல்லுகிறது அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சங்காரம் பண்ணப்பட்டான் இயேசு ஜெயித்த பொழுது அப்படி கிரி அழிக்கப்பட்டது விசுவாசத்தை சொந்தமாக்கி கொள்ளணும் எனக்கு ஒரு செய்யப்பட்ட மந்திரவாத பிசாசன் கிரியகள் எல்லாம் அழிக்கப்பட்டது இனி என் வழி அவன் கடந்து வர முடியாது இயேசுவே உமக்கு சோத்திரம் பொருளாத துஷ்டனை பொருளாத பிசாசே நீ சங்கரிக்கப்பட்டவன் இயேசுவினால் நீ காலின்களை நசுக்கப்பட்டவன் என் குடும்பத்து வாழ்க்கையில நுழைய அதிகாரம் இல்லை நீ என் வாழ்க்கையில பிரவேசிக்க முடியாது என் வீட்டுக்குள்ளே நுழைய முடியாது என் காரியத்திலே தலையிட முடியாது நீ சங்கரிக்கப்பட்டு போனவன் இனி என் வழியில நீ வர முடியாது என்று ஸ்தோத்திரமணி ஜெபிச்சு பாருங்க பிசாச ஓடி போவான் விலகி போவான் அற்புதங்களை காண்ப அனுதனம் அதை செய்யணும் நான் தினந்தோறும் அதை செய்கிறேன் பொல்லாத துஷ்டனை பொல்லாத சாத்தானை நான் இயேசுவுக்கு சொந்தம் என் இயேசுவனை ஜெயித்து விட்டார் எனக்கு ஜெயம் கொடுத்து விட்டார் என் வழியில நீ வர முடியாது என்னை ஜெயிக்க தினமும் ஜெபிக்க ஜெபிக்க ஜெமிக்க அந்த தினமும் வெற்றி தான் இன்னைக்கு சொல்லுங்க எனக்கு பயந்துகிட்டு இருக்கிறீங்க தைரியமா சொல்லுங்க பொ என் வழியாக நீ கடந்து வர முடியாது நீ சங்கரிக்கப்பட்டு போனவன் என் இயேசுவனை காலங்களில் மிதித்து நசிக்க போட்டான் என் வழியிலே குறுக்கிடாது என் வாழ்க்கையிலே வராது என் குடும்பத்துக்குள்ளே நுழையாதே இயேசுவின் நாமத்தில் உன்னை கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் ரத்தத்தின் வல்லமினால் ஜெயம் எடுக்கிறேன் துஷ்தன் இனி என் கடந்து வருவது இல்லை இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன்